Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா எடுத்த ஒரு அதிரடி முடிவு அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீட்டுக்குள்ளே யார் யார் வரா, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கானா வினோத் பணத்தை எடுத்ததை பற்றி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சேர்த்து பேசிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவும் லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த கானா வினோத்தோடைய அந்த பிரச்சனையை வந்து எல்லா இடத்துலையும் ஒரு இடத்த இதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிலர் போயிட்டாருன்றாங்க, சிலர் போகலைன்றாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுங்க, அவர் போயிட்டாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான். உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு விஷயத்தை மைண்டில் வச்சுங்க, அவருக்கான ஓட்டுகளை எங்கேயுமே நிறுத்த வேண்டாம். ஓட்டு போடுறவங்க போட்டுக்கிட்டே இருங்க. அது ஏதோ ஒரு விதத்தில் அவர் வெளியில் வந்து பார்த்தாலும் அவருக்கு ஒரு மன மகிழ்ச்சியை அது கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் அன்அஃபிஷியல் அஃபிஷியல் எல்லாத்துலேயும் போடுங்க. எது வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி 1 ஹவர் ஷோவில் டிக்ளேர் பண்ணுற வரைக்கும், அதாவது இன்றைக்கி 1 ஹவர் ஷோவில் வந்து அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை அவங்க கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஓட்டுகளை போட்டுக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது தான் என்னால் சொல்ல முடியும். அதே போல் கானா வினோத் போனதுக்கு அரோரா ஒரு காரணமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் ஒரு காரணமாக தான் இருக்காங்க. ஏன்னா கானா வினோத்தை தான் போய் அவங்கள்ட்ட கேட்குறாரு, எப்படி இந்த பணத்தை இப்போ எட்டி எடுத்துகிட்டு போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சில கான்வர்சேஷன் போது அந்த வீடியோ வந்து நிறைய சமூக ஊடகங்களில் தூக்கி போட்டிருக்காங்க. அதில் அரோரா வந்து தனக்கு கிடைச்ச ஒரு இடத்த தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அவருக்கு கானா வினோத் போட்டி அப்படிங்கிறத வந்து இவர் வாட்டர் மிலன் வந்து சொல்லிட்டாரு. என்னன்னா இப்போ யார் ஓட்டிங்கில் லீடிங்கில் இருக்கிறது கானா வினோத் தான் அப்படிங்கிறத இவர் வாட்டர் மிலன் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ அதை அவங்க கரெக்டாக மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு கேம் பிளே விளையாண்டுட்டாங்க. ஆனால் இவராக தான் போய் கேட்டார், பட் அந்த இடத்த அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை தாண்டி ரம்யா ஜோவும் வந்து சொன்னாங்க, ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, ஐயோ வினோத் நீ தான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்க, பணப்பட்டியை எடுத்துறாத அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு அவர் எடுத்திருக்காருன்னா அவருக்கு பின்னணியில் நம்மளை ரன்னர் ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அவர் வின்னர் ஆவார்னு அவருக்கே தெரிஞ்சாலும் அங்கே அவரை குழப்பி விட்டுருக்காங்க. அதனால தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே இந்த நானே வந்து பல வீடியோக்களில் இந்த வாரத்தில் ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத கேட்டிருப்பேன். உடனே கானா வினோத்துக்கு முட்டு கொடுக்குறேன்னு நினச்சிட வேண்டாம். ஒரு 2 வீடியோ நீங்கள் இப்போ ஒரு 3 வீடியோவுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா நானே சொல்லியிருப்பேன், ஏன் இப்படிலாம் அவர் பிஹேவ் பண்ணுறாரு, அப்படிப்பட்ட ஆளே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பேன். ஸோ இதில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, அவரை நல்லா குழப்பி விட்டுருக்காங்க, அவரும் குழம்பியிருக்காரு. அவருக்கு வந்து என்ன எடுத்துக்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரன்னர் ஆயிடுவனோ அப்படிங்கிற ஒரு பயம். அதாவது இவர் வாட்டர்மிலன் வந்து ஓப்பனாக இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, நான் வந்து மக்கள் அடிப்படை ஓட்டில் போகல, என்னை வந்து வாண்டடான்னு தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இதை வச்சு அவருக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்களை பின்னாடி நோக்கி போனால் உங்களுக்கே புரியும் நிறைய விஷயங்கள். நம்மளை ரன்னராக்கி கைக்கு டாட்டா காட்டி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் அவர் போய் அதை எடுத்திருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதில் வந்து அரோரா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரோரா தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. இன்னும் டீட்டெயில்டாக இதை பற்றி பேசுவாங்க. இப்போ யாருமே பேசாததுக்கு காரணம் இன்னும் வந்து 1 ஹவர் ஷோவில் வந்து கன்ஃபார்ம் பண்ணாததுனால எல்லாருமே அமைதியாக விட்டுருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு கண்டிப்பாக இதை பற்றின நிறைய விஷயங்கள் பேசப்படும். அதில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசிடலாம் அப்படிங்கிறது தான். அடுத்த விஷயம், ரம்யா வியானா இவங்க பண்ண ஒரு விஷயம், திவ்யா எப்படி ரியாக்ட் ஆனாங்க அப்படிங்கிறது. அது ஒன்றுமே கிடையாது, பிரஜனையும் என்னையும் சேர்த்து வச்சு தப்பாக பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை திவ்யாவையும் சேர்த்து வச்சு பேசிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம அப்பயே வந்து குரல் கொடுத்துருந்தோம்.
சாண்ட்ரா பண்ணுறது தப்பு, இதை வந்து உடனே வந்து கண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தோம். ஏன்னா திவ்யா மேலே எப்படி ஒரு தப்பான விஷயத்தை வைக்கக்கூடாது. பிரஜன் அவங்க ஹஸ்பண்டாகவே இருந்தாலும் அவரை எப்படி சேர்த்து வச்சு நீங்கள் பேசலாம், ஒரு ஹஸ்பண்ட் தானே அவர், அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் அவர் கூட வாழ்ந்துருக்கீங்களே, அது வந்து அதில் கூடவா அவரை புரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் நான் பேசியிருந்தேன். ஸோ அது லேட்டராக இப்போ வந்து பேசப்படுது. எப்படி இருந்தாலும் கர்மா இஸ் பூமராங்கிற மாதிரி இந்த இடத்துல சாண்ட்ராவை போட்டு எல்லாருமே அடிக்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வரவங்கெல்லாம் சாண்ட்ராவை போட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது அவங்கள வந்து டாப் 5ல கொண்டு வந்து கொஞ்சம் முன்னாடி வரதுக்கு தான் சேனல் புஷ் பண்ணுறாங்கன்னு நல்லாவே தெரியுது. அது அப்பட்டமாகவே தெரியுது அந்த ஓட்டுகளை ஏற்றி விட்றதுக்கு. ஏன்னா எல்லாருமே ஒருத்தவங்களை போய் அடித்தா அவங்களுக்கான ஓட்டுகள் வந்துடும் இல்லையா. ஆனால் சாண்ட்ரா பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பின்னாடி பேசியிருக்காங்க. அதை வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறது வந்து சரிதான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ வியானாவே பண்ணுறது வந்து ஒரு இடத்துல அது ஓகேவாக தான் தோணுது. காரணம் என்னென்னா, அவங்க மற்றவங்ககிட்ட நடந்துக்கிறது தான் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஆனால் இவங்க விஷயத்தில், சாண்ட்ரா விஷயத்தில் வந்து அவங்க பண்ணுறது வந்து கரெக்டு தான். அதே போல் திவ்யாவும் வந்து அவங்கள பாம்புன்னு சொன்னால் அவங்களுக்கு கடுப்பாகாதா, அவங்களும் வந்து பேசினாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நேற்று என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளே வந்து வெளியில் நடந்த விஷயத்த சொல்லக்கூடாது. அப்போ திவ்யா கிட்ட வந்து பிரஜினி அவங்களையும் சேர்த்து வச்சு பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு தப்பான ஒரு விஷயம். ஏன்னா வெளியில் நடந்ததை வீட்டுக்குள்ளே கொடுக்கக்கூடாது. பிக் பாஸும் வார்ன் பண்ணுறாரு. ஓகே சொல்லிட்டீங்க, நீங்கள் எதுக்காக சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக திவ்யா மேலே உள்ள அக்கறையில் சொல்லலை. ஏன்னா அடுத்தடுத்து அவங்க பேசும்போது கரெக்டாக ஒரு விஷயம் வெளிப்படுது. திவ்யா வந்து அதை எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னா, ஓகே அது ஒன்றும் பரவாயில்ல, அது அவங்க மேலே தான் தப்பு, அவங்க மனநிலை அப்படி இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்னு நிறுத்திடுறாங்க. ஆனால் வியானாவும் இந்த பக்கம் ரம்யாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏய் வெளியில் போய் பார்த்தா நீ அழுதுருவடி, உன்னால் சத்தியமாக தாங்கிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஏ அதெல்லாம் நான் தாங்கிக்க வேண்டிய விட்டுருங்கடி அப்படிங்கிற மாதிரி விட்டாலும் அதுக்கப்புறம் ரம்யா என்ன பண்ணுறாங்களா, நீ வந்து வருத்தமாக இல்லை, நீ ஒன்றும் வருத்தமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த விஷயத்த சொல்லிட்டு ஒன்று அவங்க வருத்தப்படுவாங்கன்னு தெரிஞ்சால் அதை நீங்கள் பேசியிருக்கவே கூடாது. அப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்கன்னா, எல்லார்ட்டையும் கொளுத்தி போடணும் அப்படிங்கிறதுனால இப்போ நீங்கள் திவ்யா மேலே உள்ள அக்கறையில் அதை சொல்லலை, அதாவது கொளுத்தி போடணும், ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒன்று ஒன்று கொளுத்தி போடணும் அப்படிங்கிறது தான் அதை பண்ணுறீங்க. இதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா இதை எடுத்து ஓவராக ரியாக்ட் பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிரும். அந்த ஒரு விஷயந்தான் உண்மை. ஆனால் அவங்க வந்து அதை எடுத்துட்டு அவங்கக்கிட்ட நல்லவங்க மாதிரியே பேர் வாங்க ட்ரை பண்ணுறாங்க. பட் திவ்யா வந்து அதை வந்து ஒரே இதில் முடிச்சிட்டாங்க. ஆனால் அதற்கான வெளிப்பாடுகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இவங்க ஏற்றி விட்டாங்க இல்லையா, அதை வந்து இன்றைக்கி வந்து நான் சாண்ட்ரா கூட கான்டாக்ட்லேயே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. காலையில் அந்த ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. இது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகுமானா கண்டிப்பாக போகும். இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் திவ்யா எப்படியும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. சாண்ட்ரா கூட 1 on 1 கண்டிப்பாக ஒரு பிரச்சனை நடக்கும். அதுவும் பிரஜன் வந்தாருன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா பிரஜன் வந்து வெளியில் வேற ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு பண்ண போகிறோம், வாட்டர் மெலன்லாம் பிறக்க போகிறோம், அதை பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் அவரே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு உள்ளே வச்சுட்டாங்க. என்னென்னா, இந்த சாண்ட்ரா வர்சஸ் திவ்யா பிரச்சனையில் அவரே ஒத்துக்கிட்டார். ஆமாம் அவள் அப்படி தான் நினைக்கிறா அப்படிங்கிற மாதிரி அதை ஒத்துக்கிட்டாரு. கண்டிப்பாக அவர் வீட்டுக்குள்ளே வந்தால் இது அடுத்த கட்டத்தை நகரும் அப்படிங்கிறது தான். எது எப்படியா இருந்தாலும் சாண்ட்ரா பண்ணதுக்கான விளைவுகளை தான் அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வீட்டுக்குள்ளே யார் வரப்போகிறா அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நான் நேற்று முந்தா நாளே சொல்லியிருப்பேன், கலையரசனும் துஷாரும் வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்ததுன்னு சொன்னேன். ஆனால் இப்போ இந்த கானா வினோத் வந்து அந்த பணப்பெட்டியை எடுத்ததுக்கப்புறம் சில அப்டேட்டுகளை அவங்க நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ துஷார் வரப்போகிறாரா இல்லை கலையரசன் வரப்போகிறாரா அப்படிங்கிறது வந்து 100% உறுதி செய்யப்படலை. ஏன்னா இவங்க அப்டேட்டை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி இந்த ஒன் ஹவர் ஷோவில் வந்து இவங்களுடைய என்னென்னா கானா வினோத் பணத்தை எடுத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேச வச்சு அதை வந்து டிஆர்பி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இன்றைக்கி துஷாரும் இவரும் வந்தாலுமே ஒன்றும் ஆக போகிறதில்ல. எல்லாருடைய கவனமும் வந்து கானா வினோத் மேலே தான் அடுத்தடுத்து வரப்போகுது. எல்லாருமே அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது பொய்யா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க, அது பொய்யா இருக்கணும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி. நாங்களும் அதை தான் நினைக்கிறோம். ஏன்னா வெற்றிக்கு பக்கத்தில் நிற்கிற ஒருத்தர் வந்து அதை எடுத்துகிட்டு போனது அது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. அது வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி 1 ஹவர் ஷோ வரைக்கும் அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இன்னும் வர அப்டேட்டுகள் நாளைக்கு நாளான்னைக்கு யார் யாரெல்லாம் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சு நாளைக்கு, அதாவது இன்றைக்கி அவர் எடுக்கிறத காமிச்சிட்டா நாளைக்கு ஃபுல்லாக அந்த கானா வினோத் பணத்தை எடுத்ததை பற்றின ஒரு விஷயந்தான் ஏறும். இதில் வந்து அவங்க நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் கரெக்டாக டிஆர்பி ஏற்றணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசு புதுசாக அவங்க பண்ணிக்கிட்டே வராங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த வகையில் இந்த வாரமும் கானா வினோத்தை காலி பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன, இவங்க அடுத்த இடத்துக்கு யாரை புஷ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் நினைக்கலாம் அடுத்து இருக்கவங்களும் ஓட்டு இருக்கவங்களும் தூக்கிட்டு போவாங்கன்னு. அதில் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இது வரைக்கும் ஓட்டிங் படி எதுவுமே நடக்கலை. அப்போ இவ சேனல் தரப்பு வேற யாரையோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. இவங்கள தான் நாங்கள் வின் பண்ண வைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க. இப்போ நம்ம ஓட்டு போடுற அடுத்த இடத்துல இருக்கவங்க ஜெயிப்பாங்களான்னு கேட்டால் அதுவும் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஆனால் அவங்க எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து இந்த டாப் 5ல இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களா வெளியில் போயிட்டே இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், போன வாரம் 2 பேர் டாப் 5ல தான் இருந்தாங்க. இப்போ கானா வினோத் இப்படி தொடர்ந்து போகும்போது அப்போ அவங்க எதை ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தவங்க தான். இப்போ நீங்கள் நான் ஓட்டு போட்டு அடுத்த ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல இருக்கவங்களை ஜெயிக்க வச்சுருவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. எல்லாமே வந்து இந்த வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் செய்யப்படும். சரி, பொறுத்துருங்க, நம்ம தொடர்ந்து அப்டேட்கள் கொடுப்போம். அது தெரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.